வணக்கம். சியாட்டலில் இப்போ புதுசாக விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு. ஜெயமோகனுடைய வாசகர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் எல்லா ஊர்லேயும் நிறைய இடங்களில் நடந்துகிட்ருக்கு. அந்த வகையில் சியாட்டல்லையும் இலக்கியத்தை தீவிரமாக வாசிக்கக்கூடியவர்கள், இலக்கியத்தில் மிகுந்த ஈடுபாடு உடையவர்கள் கலந்து பேசக்கூடிய ஒரு மாதாந்திர கூட்டமாக இந்த VLC அப்படிங்கிற சர்க்கிள் உருவாயிருக்கு. கடந்த முறை jayamohan இங்கே வந்தபோது தத்துவங்களை பற்றி ஒரு உரையை நிகழ்த்தினார். அந்த உரைக்கு யாரெல்லாம் விருப்பம் தெரிவித்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த செய்தி அவர்களுக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியிருந்தார்கள். அந்த வகையில் சில மாதங்களாக இந்த சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இன்று நடந்த சந்திப்பில் ஒரு 6-7 பேர் கலந்துக்கிட்டு அவங்க வாசிக்கக்கூடிய புத்தகங்களை பற்றி பேசினார்கள். அந்த வகையில் வெண்முரசு விவாதிக்கப்பட்டது. கழிவிருக்கை என்ற ஒரு புத்தகம் விவாதிக்கப்பட்டது. மேல்கணக்கு நூல்கள் என்ற யுகபாரதியினுடைய நூல் விவாதிக்கப்பட்டது. இலக்கிய முன்னுரைகள் என்ற ஜெயமோகனுடைய ஒரு தொகுப்பு, ஜெயமோகனுடைய குறுநாவல் தொகுப்பு, இந்திய கலை எதை மையமாக கொண்டது என்ற ஒரு நூலை பற்றிய விவாதம் என பல்வேறு நூல்களை பற்றி, அவரவர்கள் வாசிக்கும் நூல்களை பற்றி பேச ஒரு நல்ல தருணம் அமைந்தது. வரும் கூட்டங்களில் ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு பொதுவான நூலை எடுத்துக்கொண்டு விவாதிக்கவும் இந்த குழு திட்டமிட்டிருக்கிறது. அந்த வகையில் நீங்கள் சியாட்டிலில் இருந்தால், இலக்கியத்தின் மீது தீவிர ஆர்வம் இருக்குமானால் இந்த இலக்கிய வட்டத்தில் இணையலாம். அது மட்டுமின்றி சில ஆண்டுகளாகவே இலக்கிய மாலை என்ற ஒரு நிகழ்வு மாதம் இருமுறை சந்தித்து சிறுகதைகளை விவாதிக்கிறது. இரண்டு இலக்கிய குழுக்கள் இப்போது இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்களும் இதில் இணைந்து உங்கள் தமிழ் இலக்கிய பயணத்தை தொடங்கலாம். நன்றி, வணக்கம்.